வணக்கம் மேம்.
வணக்கம்.
ட்ரம்ப் அவர்கள் வந்து Gold Card அப்படின்றத ஒன்று அறிமுகப்படுத்திருக்கிறாரு. அந்த Gold Card அப்படின்றது என்ன, அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றத பத்தி ஷார்ட்டா சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா. ஸோ ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றதுலேருந்து வந்த ஒரு ஒரு அதிரடி அறிவிப்பு மாதிரி this is another அதிரடி ஃப்ரம் ஹிம். ஸோ என்னன்னு பார்த்தோன்னா, இந்த கோல்டு கார்டுன்றது ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் டு சிட்டிசன்ஷிப் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. ஏன்னா இது வரைக்கும் சிட்டிசன்ஷிப்க்கு இருந்தது green card, which was a very long drawn process, decades ஆகும். But this is like a fast track, few வீக்ஸில் American citizenship, which was like unimaginable. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு யூஎஸ் ட்ரீம், எஸ்பெஷலி இந்தியன்ஸ்க்கு அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப்ன்றது ஒரு ட்ரீம், ஒரு கனவு பல பேருக்கு.
இந்தியன்ஸ்க்கு.
ஸோ சின்ன வயசுலேருந்து குழந்தைகளை ஸ்கூல் ஸ்டடீஸ்லேருந்தே அவங்க வந்து அதுக்கு கியர் பண்ணுறாங்க பேரண்ட்ஸ் நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கு இது ஒரு ஃபியூ வீக்ஸ் ஆகும்போது இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதை கூட அவர் மென்ஷன் பண்ணுறாரு, it's a gift அப்படின்னு. பட் இதுக்கு ஒரு பெரிய ப்ரைஸ் டேக், அந்த ப்ரைஸ் டேக்கும் அதிரடியான $1 million, which is like in Indian rupees 9 crores, 9 கோடி.
okay. 9 crores.
அவ்வளோதான், சிம்பிள்.
உண்மையாவே இது கிஃப்டா அப்படின்னு கேள்வி வர்ற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா. பட் அவர் சொல்லியிருக்காரு, ஏன்னா பல பேர் அந்த அளவுக்கு யூஎஸ்ஸ ஒரு ட்ரீமா கன்சிடர் பண்ணும்போது இது நாங்கள் ஒரு கிஃப்டா கொடுக்குறோன்னு அதை நம்ம மேலும் பார்ப்போம் டிஸ்கஷன்ல, இது ஒரு கிஃப்டா என்னன்றத.
கண்டிப்பா.
அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணி இந்த 1 மில்லியன் தவிர $15,000 US application processing fees submit பண்ணோம். அதை சப்மிட் பண்ணோன்னா, ஸோ இதில் மூணு கேட்டகரிஸ் இருக்குது. ஒன்று இண்டிவிஜுவல்ஸ்க்கு, கார்பரேட்ஸ்க்கு, அப்புறம் பிளாட்டினம் கார்டுன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் கோல்டு கார்டுக்கு $1 million, 9 கோடி Indian rupees, and 15,000. So இந்த 15,000 ப்ராசஸிங் ஃபீ எல்லாருக்குமே ஸ்டாண்டர்ட்.
ஓகே.
செகண்ட் கேட்டகரி பார்த்தோம்னா கார்பரேட்ஸ். ஸோ ஒரு கார்பரேட் நிறுவனம், ஒரு பிஸ்னஸ், ஒரு கம்பெனி வந்து அவங்க எம்ப்ளாயிஸை யூஎஸ்க்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, ரொம்ப முக்கியமான பட்டவர்னா அதுக்கு $2 million, so which is like 18 crores, 18 கோடி.
okay.
ஸோ நல்லா சீப்பாக இருக்குல்ல?
ம்.
ஸோ அந்த மாதிரி ஸோ அவன் வாழ்க்கை முழுக்க இதுக்கே ஓட உழைக்கணும் போல இருக்கு அந்த மாதிரி.
இதுக்கே ஓடணும்.
ஸோ இன்னைக்கு வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம், இதுதான் அல்டிமேட். ஸோ பிளாட்டினம் கார்டு பார்த்தீங்கன்னா it is $5 million, $5 million US, which is like almost 50 கோடி.
ஓகே.
ஸோ 50 கோடி இருந்துச்சுன்னா இன்னைக்கு பிளாட்டினம் கார்டு பெனிஃபிட் என்னன்னா, பிளாட்டினம் கார்டுல இருக்கிறதுலே அதிரடி. ஸோ 270 நாள், அதாவது ஒரு வருஷத்துல முக்காவாசி நேரம் நீங்க யூஎஸ்ல இருந்துக்கலாம், டாக்ஸ் ஃப்ரீயா இருந்துக்கலாம்.
Okay.
Tax free, no need to pay any tax on your income, either coming from US or from abroad. So இதுதான் அதிரடி அறிவிப்பு.
ஓகே. இது வந்து ஒவ்வொரு கேட்டகரியா வந்து கொடுத்திருக்கிறாரு. ஆனா இப்போ ஏற்கனவே வந்து இருக்கக்கூடிய விசா கிரீன் கார்டா இருக்கட்டும், இல்ல கிரீன் கார்டுக்கும் கோல்டன் கார்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்ற கேள்வி அடுத்தது வருது இல்லையா? அதை பத்தி சொல்லுங்க. கிரீன் கார்டுக்கும் கோல்டன் கார்டுக்கும் என்ன வித்தியாசம்?
கண்டிப்பா இதுல தான் பல பேர் ரொம்ப அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் யூஎஸ்ல சேர்ந்த டெமோக்ராட்ஸ் நிறைய பேர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இது ஒரு எலிட்டிஸ்ட் பாலிசி, அதாவது நீங்க வெல்தி பீப்புள், பணக்காரங்களுக்கான ஒரு ஸ்கீமா இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது வரைக்கும் ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா அவர் பதவி ஏற்றதுலேருந்து இமிகிரேஷன் வந்து ஒரு பெரிய பிரச்சனை, பயங்கர பிரச்சனையா போயிட்டு இருக்காரு.
லிமிட் பண்றாரு.
எந்த அளவுக்குன்னா போலீஸ் ஃபோர்ஸை வந்து ஸ்டேட் டு ஸ்டேட் அனுப்பி எல்லாரையுமே வெளியேற்றிட்டு இருக்காரு. ஸோ இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஷூட்டிங்கில் கூட நடந்த பல பேர் இறந்தாங்க. So immigration related. So நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர் லிமிட் பண்ணி வெளியேற்றிட்டு இருக்காரு. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்த இமிக்ரன்ஸை வெளியில் புஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா H1B விசாஸை ஃபுல்லாகவே கேன்சல் பண்ணி டிலே பண்ணிட்டு இருக்காரு.
அது டிலே பண்றாங்க.
இப்போ கூட 2 நாள் முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, பல பேரோட இந்தியன்ஸ் எஸ்பெஷலி, ஏன்னா இந்தியன்ஸ் வந்து H1B visa ஒரு பெரிய கனவு ஒரு ஒரு இந்தியன்ஸும் காலேஜ் கிராட்ஸுக்கெல்லாம். ஸோ இவங்கெல்லாம் H1B visa பார்த்தீங்கன்னா பல மாதங்கள் they have delayed it. இந்த அவங்களுக்கு மெயில் வந்திருக்கு 2-3 டேஸ் பேக். ஸோ 2-3 நாளாகவே இந்த மெயில் வந்துட்டுருக்கு. பல மாதங்களாக it's been delayed. நிறைய பேருக்கு மே, ஏப்ரல், மே, ஜூன் அப்படி புஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா this is complete elitist policy. That is you want, எனக்கு பணம் கொடுத்தா போகிறோம்ப்பா, நீ யூஎஸ்ல சிட்டிசனாக வந்துடலாம் ஒரு பாலிசி.
அப்படின்ற ஒரு பாலிசி தான் இது
நீ தீவிரவாதியா, நீ ஒரு ஐ மீன் நீ ஒரு அஃபெண்டரா, நீ ஒரு லா அஃபெண்டரா, நீ என்ன வேணா இரு, ஆனால் நீ உள்ள வந்துடலாம், நீ வெறும் $1 மில்லியன் நீட்னா போறோன்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியை எழுப்புது.
எழுப்புது. ஓகே,
அவங்க ஒரு ஸ்க்ரீனிங் போட்டிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனிங் எதுக்குன்னு தோணுதுன்னா, நீங்க ட்ரம்ப் சப்போர்ட்டரா இல்லையா அது மட்டும் சொன்னா போறோம். அவருக்கு நீங்க தலையாட்டிட்டு, நீங்க அவருக்கு தலையாட்டுவீங்களா இல்ல அவரை எதிர்த்து பேசுவீங்களா? அவருக்கு தலையாட்டிட்டு நீங்க ஒரு அடிமை மாதிரி அவர் சொல்றதுக்கெல்லாம் ஓகேனா you are welcome. So ஏன்னா இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் நொபல் லாரியட்டோட, ஏன்னா அவர் ட்ரம்ப்பை வந்து ஒரு டிக்டேட்டரோட கம்பேர் பண்ணி பேசினால அவரோட க்ரீன் கார்டை கேன்சல் பண்ணியிருந்தாங்க. So he is completely, so even if you see this golden card, அதோட ஒரு அமைப்பை கூட பார்த்தீங்கன்னா it first the name, first அந்த பேரையே பாருங்க, it's called a Trump card.
S,
So இது என்ன ஒரு மாரலாகோ, அவரோட ட்ரம்ப்போட மாரலாகோ கார்டு மாதிரி இருக்கு. So when some people said when Trump took presidency, அவர் வந்து யூஎஸ் அரசாங்கத்தை ஒரு பிஸ்னஸ் மாதிரி நடத்த போறாருன்னு. ஏன்னா is a business man, so he has shown it. அதை நல்லா காமிச்சிட்டாரு. நீங்கள் ட்ரம்ப்போட அந்த கோல்டன் கார்டை பாருங்க.
அவருடைய கிட்டத்தட்ட ஃபேஸ் போட்டு அப்படியெல்லாம்.
எஸ், அவரோட பாதி கார்டு அவரோட இமேஜ் தான் இருக்கு. த ட்ரம்ப் கார்டு அப்படின்னு போட்டிருக்காரு, அவரோட signature.
Signature.
So it feels like a Trump card. It feels like his marketing card. So whoever is a Trump supporter, welcome to America
அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இது வந்து இப்போ நிறைய விசா கேட்டகரிஸ் எல்லாம் இருக்கு. இது வந்து எந்த கிளாசிபிகேஷன்ல வரும்? EB1ஆ EB2ஆ அப்படின்ற அந்த கேள்வி அடுத்ததாக வருது இல்லையா? அது இந்த கோல்டன் கார்டு அப்படின்றது எந்த கேட்டகரிக்குள்ள வருது?
கண்டிப்பா இப்போதைக்கு actually there is some lack of clarity also. இன்னும் அவங்க கிளியராக, ஏன்னா இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க, நிறைய விஷயம் கிளியராக இல்லை. ஸ்க்ரீனிங் ப்ராசஸ்னு போட்டிருக்காங்களே தவிர அந்த ஸ்க்ரீனிங் எதெல்லாம் ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க இதெல்லாம் சரியாக போடலை. பட் கடந்த 20 வருஷம் எல்லா டேட்டாவும் சப்மிட் பண்ணோம். அவங்களோட இன்கம் டேக்ஸ் அண்ட் அவங்களோட work history, employment history, travel history எல்லாமே பல டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. But how they will do the screening process அது இன்னும் கிளாரிட்டி வரல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இது EB1 இல்லை EB2 இந்த கேட்டகரிஸில் அவங்க ஸ்க்ரீனிங்கை பொறுத்து அந்த பர்சன் எதில் ஃபிட் ஆவாங்கன்னு அவங்களே டிசைட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. And like your previous question, green கார்டோட டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா green card was more a skill based thing, like we were discussing Sundar Pichai அவர்கள் மாதிரி.
மாதிரி ஒரு இன்டெலெக்சுவல்ஸ் எல்லாம், இன்டெலெக்சுவல்ஸ் எஜுகேட்டட் எல்லாம் வந்து அந்த கிரீன் கார்டு மூலமா போயிருப்பாங்க. சோ அது வந்து இப்போ ஃபில்டர் பண்ணப்படுதா இல்ல அந்த கொஸ்டினும் வருதே இதன் மூலமா?
கண்டிப்பாக. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா that is a very good question. ஏன்னா சுந்தர் பிச்சை அவர்கள் மாதிரி இன்னைக்கு America has brought out to the world a big phenomenon like Google, like Satya Nadella, Microsoft CEO. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா the top companies in the world, டெஸ்லாவில் number 2 பார்த்தீங்கன்னா அசோக் செல்வன். He is also an Indian.
Indian.
He is heading the Tesla's electric division, electric car division. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா the names are US, but the faces are Indian.
Oh.
<laughs> So US names with Indian faces, what will happen to these? இதெல்லாம் என்ன ஆகும்? இது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ இன்னைக்கு ஒரு சுந்தர் பிச்சை மாதிரி அவர்கள் இன்னைக்கு US will lose. I think it is a big loss to the US. I feel இது ட்ரம்ப் அவர்கள் he is playing a losing game. அவர் வந்து ஒரு பயத்தில் எடுக்கிற ஒரு முடிவாக தெரியுது.
ஆனா ஒரு இதுல நீங்க வந்து இது லூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே ஒரு பக்கம் H1B visa எல்லாத்தையும் வந்து அந்த ப்ராசஸ் எல்லாம் டிலே பண்றாரு, இன்னொரு பக்கம் கோல்டன் கார்டு கொடுக்குறாரு. இது வந்து எக்கனாமியை பவர் பண்ணும், எக்கனாமியை ஸ்ட்ரென்தன் பண்ணும் அப்படின்ற அந்த மோட்டிவும் இவருக்கு இருக்கு அப்படின்றதானே சொல்றாங்க. சோ இது மொத்தமா நம்ம வந்து அவரு லூஸ் பண்றாரு அப்படின்னு எடுத்துக்க முடியாது இல்லையா? அது எப்படி நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக. ஏன்னா எக்கானமியை ஸ்ட்ரென்தன் பண்ணுற கேம்னா நீங்கள் வந்து ஸ்கில்டு பீப்புளை கொண்டு வரணும். உழைக்கிற மக்கள், இது வரைக்கும் இந்தியன்ஸ் ஆர் எம்பவரிங். அதாவது I would dare say that யூஎஸோட economy இன்ஜினே is run by Indians. இன்னைக்கு எந்த யூஎஸ் கம்பெனி எடுத்துக்கோங்க, இந்த top US companies, Microsoft, Amazon, Google, Facebook, Meta, யார் எடுத்தாலும் ஐ ஆம் டேம் ஷுவர் மேனேஜ்மெண்ட்ல at least 50% will be Indians, top மேனேஜ்மெண்ட்ல top executives. So இன்னைக்கு US economy is driven largely by the Indian work force. So அதனால தான் ட்ரம்ப் கூட இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல இந்தியன்ஸ்னு கூட மென்ஷன் பண்ணியிருக்காரு. So one of his first countries is mentioned as Indians. But இன்னைக்கு இவ்வளோ பெரிய நீங்கள் ஒரு செக் வச்சிங்கன்னா எப்படி ஸ்கில்டு லேபர்ஸ், எப்படி உழைக்கக்கூடிய மக்கள் எப்படி வருவாங்க, எப்படி வந்து யூஎஸ் எக்கானமிக்கு வருவாங்க, what they will contribute?
ஓகே, இது அவங்களுக்கு ஒரு ஹர்டலா இருக்கும்.
கண்டிப்பாக பல மிடில் கிளாஸ் இதுக்கு ஆஸ்பைரிங் பார்த்தீங்கன்னா Indian middle class students, Indian middle class families, அவங்க பசங்களை ID dudes, right?
ID dudes.
So அவங்களுக்கு இது ஒரு பெரிய கேள்விக்குறி. நாளைக்கு அங்கே போய் நான் உழைச்சி நான் I will put my full effort, நான் என் ஃபுல் ஸ்கில், ஃபுல் டேலண்ட்டை போட்டு, ஃபுல் எஃபர்ட்டை போட்டு நான் உழைச்சி நான் சம்பாதிச்சு நான் ஒரு லெவலுக்கு வரேன், யூஎஸில் போய் நல்லா நான் ஒரு மேலே எக்ஸிக்யூட்டிவ் லெவலுக்கு வரேன்னு ஒரு ட்ரீம் வச்சுருக்க ஒரு ஐடி ப்ரொஃபஷனலோ இல்லை ஒரு காலேஜ் கிராடோ, their future is in question.
Okay, இப்போ நீங்க வந்து இந்த மாதிரி இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கு வந்து இந்த மாதிரியான கனவுகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவர் வந்து அவருடைய நாட்டுக்கு நான் இந்த மாதிரி தான் வந்து கொண்டு வரணும் அப்படின்றத, அந்த டெவலப்மெண்ட்ஸை வந்து நான் பண்ணணும் அப்படின்றதுல ஒரு பக்கம் வந்து இப்படி பண்றாரு, ஆனா இன்னொரு பக்கம் இன்னொரு சைடை வந்து யோசிக்காம பண்றாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நீங்க சொல்றதுல தெரிய வருது. இப்போ இந்தியன்ஸ்க்கு இவ்வளோ பெரிய கனவுகள் இருக்கு, இப்படிதான் இருக்கு அப்படின்ற அந்த ஒரு அடிப்படையில அந்த மாதிரியான ஒரு மூவ் தான் இருந்துட்டு இருக்கு. இதை இந்தியன் பிஎம் வந்து எப்படி இதை வந்து டாக்டிஸ் பண்ண போறாரு, எப்படி இதை டேக்கிள் பண்ண போறாரு, அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக, ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா
எப்படி பண்ண முடியும், ஏதாவது strategies எது இருக்கா?
Trump has already played a anti-Indian move in many aspects. 50% Import taxes விதிச்சாரு நம்ம இந்தியாவிலேருந்து வர குட்ஸுக்கு. ஸோ பல விஷயம், ரஷ்யாலேருந்து நம்ம ஆயில் இறக்குமதி பண்ணக்கூடாது அப்படின்னு he try to threaten us. So நிறைய விதத்தில் he is trying to curtail India. ஏன்னா அது there is a shift in the world's economy center. So முன்னாடி வேணால் யூஎஸ் கிரேட்டாக இருந்திருக்கலாம், முன்னாடி ஒரு அமெரிக்கன் வந்து கிரேட்டாக, அமெரிக்கா கிரேட்டாக இருந்திருக்கலாம். ட்ரம்ப் பாலிடிக்ஸில் வந்ததே பார்த்தீங்கன்னா மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் அப்படின்னு அகெயின்னு தான் சொல்லி வந்தார். So which means he can see, the world can see that America is playing a losing game. ஏற்கனவே அவங்க முழுகிட்டு இருக்காங்க. முழுகிற ஒரு புதக்குழியில் தத்தளிச்சுட்டு they are trying to put their hands up through all these measures. என்னெல்லாமோ அவர் பண்ணி பார்க்குறாரு. ஃபஸ்ட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் கர்டைல் பண்ண பார்த்தாரு.
இந்த மாதிரிலாம். So I think the next இந்த மாதிரி ஒரு அதிரடி அறிவிப்பு இந்த மூலமாக he thinks US ட்ரெஷரிக்கு he will get billions and then that is enough. But what happens to all your skilled labours? You're pushing them away. So அதாவது இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் விஷனாக மட்டும்தான் தெரியுது. இன்னைக்கு நீங்கள் உங்கள் ட்ரெஷரியை பில்ட் பண்ணலாம், பட் லாங் டேர்மாக நாளைக்கு ஒரு ஸ்கில்டு லேபர்ஸை நீங்கள் வெளியில் தள்ளுறதுனால யார் வந்து நாளைக்கு 10 வருஷம் 20 வருஷத்தில் அமெரிக்காவோட ஃப்யூச்சர் என்ன? ஸோ இன்னைக்கு I think he's playing a losing game because of the shifting power. வேர்ல்டோட global economy power is shifting more towards India, China and Russia.
ம்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா புட்டின், ரஷ்யன் அதிபர், he had come 2 days to India. And ஒரு அதிபர், ஒரு Russia's Putin, he is one of the world's largest, biggest leaders, most respected leaders. அவர் 2 மணி நேரம் ஒரு கண்ட்ரிக்கு வரதே பெரிய விஷயம். 2 நாள் வந்திருக்காரு. And they have signed 17 MOUs, memorandum of understandings. And அந்த 17 MOUs மூலமாக by 2030 we are expecting an export of 9 lakh crores from India to Russia. From India to Russia only 9 lakh crores of exports by these 17 MOUs, Putin's visit. So Trump is seeing all this. Remember, Trump is watching all this. So he is trying to threaten India in a way by putting all these, ஒரு இந்தியன்ஸோட H1B விசாவை ஒரு கேள்விக்குறியாக்குது, ரைட்? கரெக்டாக அவங்க எல்லாரும் இந்தியன்ஸ்லாம் இங்கே இந்தியாவுக்கு வர டைமில் பார்த்தீங்கன்னா அந்த நவராத்திரி அந்த டைமில் he announce that ஒரு big, there was a big uproar.
ம்.
திடீர்னு எல்லாருமே இங்கே வந்தவங்கலாம், லீவ்ல வந்தவங்களாம் அடி தடியாக ஏர்போர்ட்டில் போய் they were trying to get back to the US. You remember that அந்த ஃபியூ டேஸ் திடீர்னு ஒரு ட்ரம்ப் அனௌன்ஸ்மெண்ட்டில்.
ம்.
So he is trying to threaten the new powers, I think.
Okay.
And I think it is a losing game. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, and I think he is late to the game.
இப்போ த்ரெட்டன் பண்றாருன்னு நினைக்கிறீங்கன்னா, ஆனா மோடி அவர்களும் சரி ட்ரம்ப் அவர்களுமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற அந்த ஒப்பீனியன் இருக்கு. அப்போ இங்க டாரிஃப்ஸ் போடுறதும் சரி, இல்ல இந்த மாதிரியான நீங்க சொல்றீங்க த்ரெட்டன்ஸ்ன்றதெல்லாம், ஆனா இந்நேரம் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா இந்நேரம் வந்து அதெல்லாம் வந்து ரெக்டிஃபை பண்றதுக்கு அட்லீஸ்ட் ரெண்டு நாட்டுகளுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம வந்து பண்ணியிருந்திருக்கலாம் இல்லையா? அப்போ இதை நம்ம ஒரு பொலிட்டிக்கல் அனாலிசிஸா பார்க்கும்போது இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இது வந்து நீங்கள் இந்த பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean படத்தை பார்த்துருந்தீங்கன்னா அவங்க எல்லாருமே அந்த கோல்டு ரஷ்க்கு எல்லாருமே அந்த படகுல போவாங்க அந்த ஒரு தீவுக்கு.
ம்.
பட் அந்த படகுல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கும், யார் யாரை போட்டு தள்ளுவாங்கன்னு தெரியாது அந்த மாதிரி. ஆனால் எல்லாரும் அந்த கோல்டு நோக்கி தான் போகிறாங்க. அந்த மாதிரி உலகத்தில் நம்ம எல்லாருமே ஒரு எக்கானமிக் குளோபல் பவர் ஆகணும்னு ட்ரை பண்ணுறோம்.
ஓகே.
நீங்கள் if you remember, Modiji வந்ததுலேருந்து 2011 when he took power, we were in the 11th position globally economyல. Now we are in the fourth position. So இந்த ஒரு 15 yearsல we have come up, and இன்னும் 2028ல we are estimated to become the third largest economy in the world. So Trump is watching that.
So we are a threat. அவர் நம்மளை ஒரு த்ரெட்டாக பார்க்கறதுனால இன்னைக்கு நம்மளை இந்த மாதிரிலாம் பண்ணி மிரட்டி அமுக்க பார்க்குறாரு. அதுக்கூட மோடிஜி வந்து ஸ்வதேசி மூமெண்ட்ஸ் கொண்டு வரார். நான் ஒரு சிம்பிள் கொஸ்டின் கேட்குறேன், ஒத்த கேள்வி கேட்குறேன்.
ம்.
இன்னைக்கு சுந்தர் பிச்சை அவர்கள், சத்யா நாடல்லா அவர்கள் இந்தியாவில் அதே ஜாப்ஸை கிரியேட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்தியன் எக்கானமி எந்த அளவுக்கு பூஸ்ட் ஆயிருக்கும்?
ம்.
இன்னைக்கு இந்தியாவில் ஒரு கூகுள் பிறந்துச்சுன்னா, இன்னைக்கு இந்தியாவில் ஒரு மைக்ரோசாஃப்ட் பிறந்துருதுன்னா, இன்னைக்கு இந்தியா எந்த அளவு எக்கானமிக் பூம் ஆயிருக்கும்?
ம்.
எவ்வளோ lakhs of people would have gotten jobs, right?
ம்.
Why can't we build that dream here? Why should we? This is called the brain drain. நம்ம மூளையே வேற ஒருத்தனுக்கும் குத்தகை கொடுக்கணும், right? So I feel this is good. I feel this is good for India because
Which is good ma'am? இப்போ அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த இது வந்து குட்ன்னு நம்புறீங்களா?
ஆமா, higher bar is good because at some point நம்ம Indians, we always have an inferiority complex.
okay.
நம்ம we should get over that because இன்னைக்கு இந்தியன்ஸ் இருக்கிறதுனால தான், இந்தியன் டேலண்ட்னால தான் குளோபல் எக்கானமி பூம் ஆயிட்டுருக்கு.
ம்.
So this we should recognise and we should empower India to become the first super power in the world. And I think Trump is playing a losing game and he's going to lose. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா he's late to this also because UAE in the gold card, gold visa, they brought it several years ago. And இப்போ UAE முன்ன கொண்டு வந்த விசா கூட it was only 1 million dirhams, right?
ம்.
Which was like 4.9 crores.
Crores.
அதுவே இதில் பாதி தான். அதையுமே இப்போ அதில் பல பெனிஃபிட்டும் இருந்தது, இதில் எந்த பெனிஃபிட்டும் இல்லை. அதில் யூஏஇயோட கோல்டு விசால they had the benefit of ஃபேமிலியும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணலாம். 20 million medical coverage they give. 20 million you திர்ஹாம்ஸ்க்கு they give medical coverage. You can include the family in your இது, அண்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்க படிக்கலாம், ஒர்க் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு கொண்டு வாங்க. அவங்களே இப்போ ரிலாக்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க இப்போ 5-6 மாதத்துக்கு முன்னாடி.
ம்.
That is only 23 lakh rupees now.
நீங்க இது வந்து இந்தியன்ஸ்க்கு, இந்தியாவுக்கு வந்து ஒரு த்ரெட் எல்லாம் இது பண்றாரு, இது வந்து இந்தியாவுக்கு ஒரு வகையில நல்லதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இது அமெரிக்கன்ஸ்க்கு எப்படி இது வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும்? அமெரிக்கன்ஸ்க்கு வந்து இது ஈஸியரா போகுமா, இல்ல இது அவங்களுக்கு ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புனீங்கன்னா எந்த மாதிரியான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இன்னைக்கு American economy will suffer a lot. ஏன்னா இன்னைக்கு கண்டிப்பாக is going to see a lot of, ஏன்னா இன்னைக்கு நிறைய அமெரிக்காவில் ஜாப்ஸ் பார்த்தீங்கன்னா, வை அமெரிக்கா, ஒரு அமெரிக்காவில் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியோ ஒரு நிறைய கடைகளோ, even let us say like McDonald's மாதிரி கம்பெனிஸ், இவங்கெல்லாம் வந்து how they run their companies?
ம். ம்.
They employ other country cheap labour. இன்னைக்கு அவங்க கம்பெனியை எப்படி ரன் பண்ணிட்டு இருக்காங்க? They are using other companies' cheap labour. They will face questions. இன்னைக்கு அவங்களோட நிலைமை தான் கேள்விக்குறியாகும். Their economy is going to take a hit. So இன்னைக்கு அவங்களோட காலேஜ் கிராட்ஸே, அவங்களோட காலேஜ் கிராஜுவேட்ஸே, they are not talented enough as an equivalent Indian grad coming from here.
okay.
So இங்கேருந்து போகிற ஒரு இந்தியன் கிராடுக்கும் அங்கேருந்து கிராஜுவேட் ஆகிற ஒரு அமெரிக்கன் கிராஜுவேட்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் Indian grad will crack it, will crack the interview, will crack the Microsoft interview, will crack the Google interview, will crack the Meta interview.
ஓ.
ஆனால் அவங்க American grad will fail it. அதனால தானே நம்ம இந்தியன்ஸ் அவ்வளோ பேர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு they will realise the truth. கண்டிப்பாக this will fail.
Okay.
இது மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, Trump is just moving towards dictatorship.
ம்.
ஒரு அமெரிக்கான்ற ஒரு டெமோக்ரஸியை, ஒரு ஜனநாயகத்தை இன்னைக்கு ஒரு டிக்டேட்டர்ஷிப்பாக, ஒரு ராஜாவோட ஆட்சி மாதிரி ஒரு கொண்டு போயிட்டுருக்காருன்ற ஒரு கண்ணோட்டம் வருது.
ஓகே.
ஸோ நீங்கள் வந்து சாதாரண மக்கள்லாம் வெளியில் தள்ளுறீங்க. உங்களுக்கு யார் வரணும், உங்களுக்கு யார் வரணும், இந்த ஸ்க்ரீனிங்கிறது வந்து இன்னும் அவர் தெளிவுபடுத்தல.
எலைட் பீப்பிள்ஸ் மாதிரி
எலைட்லேயும் உங்களுக்கு வேணுங்கிறவ, அதாவது உங்களோட பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்டை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள, உங்களை அடுத்த தடவை ஓட் பண்ணி பிரசிடெண்ட்டாக உட்கார வைக்கக்கூடியவங்களை மட்டும்தான் நீங்கள் உள்ளே விடுவீங்கன்னா இது டிக்டேட்டர்ஷிப் தானே.
உங்களுக்கு சப்போர்ட். ஓகே.
ஸோ இன்னைக்கு America's democracy is under threat.
Golden card குறித்து நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. அது எந்த மாதிரியான எஃபெக்ட்ஸ் இருக்கும் இந்தியாவுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி அப்படின்னு பல விஷயங்கள் எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்க. Thank you.
தேங்க்யூமா.